மிதுன ராசியில் பிறந்தவரா நீங்கள்? உங்களின் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு பொது பலன்களை இந்த வீடியோவில் பார்ப்போம் வாருங்கள். AstroTamil Jai Vyasa Sriயின் வணக்கம். இந்த புத்தாண்டு அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு புதன்கிழமை அன்று பிறக்கிறது. மேலும் இந்த ஆண்டில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள் என்று மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் நிகழ இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து இருப்பீர்கள். இந்த மூன்று பெயர்ச்சிகளும் சேர்ந்து இந்த ஆண்டு அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மிதுன ராசிக்காரருக்கு எந்த மாதிரி பொது பலன்களை தரும் என்று பார்ப்போம் வாருங்கள். இந்த ஆண்டு அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு சிறப்பான ஆண்டாக இருக்கும். கடவுள் மீதான பக்தி அதிகரிக்கும். கடின முயற்சி இருக்கும். பணவரவு மிகவும் சிறப்பாக இருக்கும் என்று சொல்ல முடியாது. என்றாலும் ஓரளவு பணவரவு இருக்கும். மற்றபடி நன்றாகவே இருக்கும். இந்த வருடம் வரும் குரு பெயர்ச்சி மிதுன ராசியினருக்கு இந்த பெயர்ச்சி சாதகமானது என்று கூற முடியாது. என்றாலும் குருவின் பார்வைகள் இவர்களுக்கு சிறந்த பலனையே தரும். பத்து ஆம் வீட்டிற்கு வரும் சனி பெயர்ச்சியால் இந்த ஆண்டு சராசரி பலன்களை பெறலாம். கர்ம சனியால் தொழிலில் அசுர வளர்ச்சி அடையும் வாய்ப்பு உள்ளது. ஆனாலும் வேலை பளு அதிகமாக இருக்கும். எதிர்பாரா முன்னேற்றம் கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு சிறந்த வேலை கிடைக்கும் எனலாம். வேலை, சொந்த தொழிலில் சிறப்பான வெற்றியை எதிர்பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு கல்வியில் நல்ல ஏற்றம் உண்டும். பணப்புழக்கம் கடந்த வருடத்தை விட சற்று அதிகரிக்க வாய்ப்பு உண்டு. புதிய வாகனத்தில் முதலீடு செய்வது புத்திசாலித்தனமாக இருக்கும். பழைய வாகனத்தை வாங்கும் போது வாகனத்தின் ஆவணங்கள், நிலை போன்றவற்றை கவனமாக ஆய்வு செய்வது நல்லது. நிலம் மற்றும் கட்டிட விஷயங்களில் இந்த ஆண்டு சாதகமாக இருக்காது. சனி தார்மீக வணிக நடவடிக்கைகளில் இருந்து வெற்றிகரமான விளைவுகளை தருவார். என்றாலும் வாகன வசதியை பொறுத்தவரை சற்று குழப்பத்தை தான் தருவார். சிறு சிறு ஆரோக்கிய பிரச்சனை இருந்தாலும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆரோக்கியமாக இந்த வருடம் இருக்கும் எனலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தைந்து தின் இரண்டாம் பாகத்திலிருந்து சனியின் பெயர்ச்சி மிக முக்கியமான நல்ல மாற்றங்களை கொண்டு வரும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு புதிய தொடக்கங்களின் ஆண்டாக இருக்கும். வாழ்க்கையின் பல துறைகளில், குறிப்பாக தொழில், உறவுகள் மற்றும் ஆரோக்கியத்தில் முக்கியமான மாற்றங்கள் காத்திருக்கின்றன. இந்த ஆண்டில் திறமைகளை பரிசீலித்து புதிய உயரங்களை அடைய திறம்பட செயல்படுவார்கள். சவால்கள் இருந்தாலும் அவற்றை சமாளிக்கும் முந்தைய அனுபவம் இவர்களுக்கு உதவியாக இருக்கும். நண்பர்களின் ஊக்கம் இவர்களின் முயற்சிகளுக்கு புதிய உற்சாகத்தை தரும். மனநிலையை ஒருங்கிணைத்து ஒவ்வொரு முடிவையும் ஆராய்ந்து செயல்பட்டால் வெற்றி உறுதி. இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக இருக்க எல்லாம் வல்ல இறைவன் அருள் கிடைக்க AstroTamil Jai Vyasa Sriயின் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.